விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய borewell மற்றும் கிணத்துக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் ஏபி நாடானூர் அருகாமையில் இரநூறு அடி borewell ஆழத்திற்கான இரண்டு H P solar water pump installation. இதுபோல் தமிழ்நாடு முழுவதும் உங்களோட விவசாய இடத்துலையும் solar water pump அமைக்கணும்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். solar சம்மந்தமான இந்த தகவலை தரக்கூடியதான இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். வணக்கம். இது தென்காசி மாவட்டத்தில் இரநூத்தம்பது அடி borewell ஆழம் இருக்குது. இரநூறு அடி மோட்ரு வச்சு கொடுத்து இந்த இடத்துல ஒரு இரண்டு ஹெச்பிக்கான solar water pump installation பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த லேண்டு பார்த்திங்கன்னா ஓவரால் இந்த இடத்துல ஒரு ரெண்டு ஏக்கர் பரப்பளவு கொண்டதாக இருக்குது. முழுசுமே இந்த லேண்டு இப்போ தான் புதுசாக வாங்கி தரிசு நிலத்தை திருத்தி வேலி அமைச்சிருக்கிறாங்க. இனிதான் இந்த லேண்டில் ஒரு மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் இந்த இடத்துல solar water pump installation அமைச்சு கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டத்தில் ஏபி நாடானூர் அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. வழக்கம் போல் விவசாய இடத்துல அதிகாலையில் எங்களோட solar water pump இன்ஸ்டாலேஷனுக்கான பணியை துவங்கிட்டோம். எங்களோட ஸ்ட்ரக்சர் அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா solar panel மவுண்ட் பண்ணுறதுக்கான இந்த ஸ்ட்ரக்சர் அமைப்பு எல்லாமே ஜிஏ மெட்டீரியலாக நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஏழு அடி உயரம் கொண்டதாக அமைச்சு கொடுத்து அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணுற அந்த பணியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க வீடியோவாக. இந்த இடத்துல இரண்டு H P solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக mono crystal panel four hundred வாட்ஸில் ஆறு பேனல் இந்த இடத்துல பயன்படுத்தி எங்களோட இன்ஸ்டாலேஷனை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். குறைவான சூரிய வெளிச்சத்துலேயும் அதிக பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் நாங்கள் விவசாய இடத்துல solar வாட்டர் பம்புக்காக பயன்படுத்துகிறோம். அது மாதிரி மோட்டர் டெக்னாலஜி எடுத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் எஸ்எஸ் பம்பு, எஸ்எஸ் இம்பெல்லர், அதாவது டெக்னாலஜி பார்த்திங்கன்னா பிஎம்எஸ்எம் அப்படின்றதான ஒரு சோலாருக்கு அட்வான்டேஜான டெக்னாலஜி பயன்படுத்துகிற அடிப்படையில் ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் solar water pump பண்ணி கொடுக்குறோம். எங்களோட மோட்டார் அண்ட் கண்ட்ரோலர் மூன்று வருட வாரண்டியும் solar பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருட வாரண்டியுமாக எங்களோட solar water pump ப்ராஜெக்டை ஆல் ஓவர் தமிழ்நாடு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த ப்ராஜெக்ட் காம்போவாக லைட்னிங் அரஸ்டர், எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே ப்ராப்பராக இந்த ப்ராஜெக்டில் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்க்குறது ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி இரநூறு அடி ஆழத்தில் இருந்து எடுத்து கொடுத்துருக்குறோம். இந்த லேண்டோட ரெண்டு ஏக்கர் பரப்பளவு முழுசுமே மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணுறதுக்கான இந்த ரெண்டு ஹெச்பிக்கான solar water pump installation வாடிக்கையாளர் இடத்துல நல்ல மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது.
இந்த ப்ராஜெக்டில் எங்களோட மோட்டார் ஆன் ஆஃப் செய்யக்கூடிய கண்ட்ரோலர் பார்த்தீங்க அப்படின்னா மேனுவலாக மோட்டார் ஆன் ஆஃப் செய்ய முடியும். அதே மாதிரி மொபைல்லையும் மோட்டார் ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி இருக்குது. அதே மாதிரி ஆர்எம்எஸ் மானிட்டரிங் இதில் எல்லா விஷயமும் பார்த்துக்க முடியும். அதுபோக பார்த்தீங்கன்னா ட்ரைரன் ப்ரொடக்ஷன் இருக்குது. இந்த மாதிரியான வசதிகளோட தான் நாங்கள் solar water pump பண்ணி கொடுக்குறோம். இது பார்த்திங்கன்னா இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் பெர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல இரநூறு அடி borewell ஆழத்தில் இருந்து ஒன்றஞ்சு டெலிவரியான இரண்டு ஹெச்பிக்கான solar water pump இன்ஸ்டாலேஷனை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் ஏபி நாடானூர் அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இதுபோல் தமிழ்நாடு முழுக்க இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய borewell மற்றும் கிணத்துக்கான solar water pump தேவைக்காக ப்ராஜெக்டாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். எங்களோட ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பைப்பு, கயிறு, cable, motor, controller, solar panel, structure எல்லாமே ஏ டு செட் ஃபுல்ஃபில்லாக பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாடு முழுவதுமே solar water pump installation நீடித்த உழைப்பு, அதிக உத்தரவாதம் கொண்டதாக அமைப்பதற்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.